Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு டீம்ல இத்தனை வருஷமா, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷமா விஜய் சங்கர் விளையாடிட்டு இப்போ திடீர்னு பார்த்தா திரிபுராவுக்கு என்ஓசி வாங்கிட்டேன் அப்படின்னு வந்து ஒரு ஷாக்கு கொடுத்துருக்காரு. இது சம்பந்தமா தான் சார் கிட்ட பேச போறோம். வணக்கம் பட்டாபி சார்.
வணக்கம்.
சார், இப்போ கிட்டத்தட்ட சின்ன வயசு அண்டர் 13லேருந்து ஆடிட்டு இருக்காரு விஜய் சங்கர். இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு திரிபுராவுக்கு நான் ஆட போறேன் அப்படின்னு சொல்றது வந்து அந்த புஜிபாபு டோர்னமெண்ட்ல ரெண்டாவது ரவுண்ட்ல வந்து அவர் ரெஸ்ட் பண்ணதுக்கு தான் ரீசனா?
அதுதான்ற மாதிரி தான் நம்மளும் படிச்சோம். அந்த மாதிரி தான் நியூஸ் பர்கலேட் ஆயிருக்குது. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, விஜய் சங்கர் அஃப்கோர்ஸ் நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப வருஷமா ஆடின்னு இருக்காரு. இந்தியாவுக்கு ஆடி இருக்காரு. நிதிஹாஸ் டிராஃபி ஆடினாரு. அது ஒரு இன்ஃபேமஸ் கேமா இருந்தது. அது தினேஷ் கார்த்திக்னால அது ஒரு ஃபேமஸ் வின் இந்தியாவுக்கு. அது வேற சமாச்சாரம். அதுக்கப்புறம் 19 வேர்ல்ட் கப் போனாரு, இன்ஜுரியில பாதியில வந்துட்டாரு. ஸோ ஒரு டைனி ஃபிளீட்டிங் பிட் 18-19 சீசன்ல இந்தியன் கலர்ஸை வேர் பண்ணாரு. நியூசிலாந்து டூர்ல போயிட்டு ஒரு அரை சதம் கூட அடிச்சார் வேர்ல்ட் கப்ல பிப்ரவரி ஆஃப் 19ல. ஸோ அதெல்லாம் வந்து அவரோட ஹைலைட் அது கேரியர்ல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 1 or 2 injuries இருந்தது. ஐபிஎல் டீம்ஸ் மாறினாரு. ஹைதராபாத் நிறைய சர்வ் பண்ணாரு. அப்புறம் I think he might have gone to Gujarat. Winning கேம்பெயின்ல எல்லாம் கூட இருந்தாரு. கேமியோஸ் ஆடுவாரு. ஹேண்டியா போலிங் பண்ணால ஒரு ஃபியர்ஸ் த்ரோயிங் ஆர்ம் இருக்குது. அவுட் ஃபீல்டர், நல்ல ஃபீல்டரு, நல்ல ஆல்ரவுண்டர். அவரோட கெரியரே வந்து அட்வென்ட் ஆஃப் T20யோட கோயின்சைட் ஆனதுனால நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சது. ஒரு 10-12 நூறு ஃபர்ஸ்ட் கிளாஸ்லயும் அடிச்சிருக்காரு. போன வருஷம் ஒரு கம்பேக் சீசன் இன்ஜுரிக்கு அப்புறம் வந்து ஃபைட்டிங்கா ஆடி 2-3 ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. ஸோ இந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா இப்போ சேஞ்ச் ஆஃப் நியூ ரெஜீம் இருக்குது. இப்போ தமிழ்நாடுல பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் பாலாஜி இருந்தார் கோச்சா 2 இயர்ஸ்க்கு. அதுக்கு முன்னாடி செவரல் அதர்ஸ் இருந்தாங்க. பட் அந்த எல்யூஸ் கப் 87-88ல வின் பண்ணது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு டிராட் தான் நியர் அபவுட்ஸ் வந்திருக்காங்க 14-15ல, 11-12ல, அதுக்கப்புறம் 20-21 அந்த மாதிரி சமயத்துல around 2-3 times they come close to the finals and got knocked out. அப்புறம் செமிஃபைனல்ஸ் ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்திருக்காங்க. ஸோ ஒரு இரிட்டபிலிட்டி இருக்கு. நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிற ஊர்ல ரஞ்சி டிராஃபி வின் பண்ணலையே, பேரன்னா இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பழைய காலத்து ஆளுங்களுக்கெல்லாம் ஒரு எரிச்சல் இருக்கு. ஒரு ஏன்னா இவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இவ்வளவு செலவு பண்றாங்க, பட் அந்த கவர்டட் டைட்டில் கிடைக்கல. ஸோ அதுதான் விஷயம். ஸோ அந்த நியூ ரெஜீம் நான் சொல்ல வந்தது என்னன்னா, புது கோச்சை போட்டிருக்காங்க, ஒரு chairman of selectors. They all would have discussed with vision and road map how to move forward with a clean slate அப்படின்ற மாதிரி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த எண்டவர்ல 1 or 2 தலை உருள போகுது. அதுல வந்து இது ஒரு சிக்னல்னு நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ கடைசியா வந்து தமிழ்நாடு ரஞ்சி ஜெயிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா அது எங்கேயோ ஒரு 30-40 வருஷம் பேக் இல்ல sir?
ஆமா, 87, 88, correct. Yeah, overall two times champion, runners up. I think probably 87, 88க்கு அப்புறம் probably, if I am right, memory is right and sharp, I think 11, 12ல இங்க ஒரு வாட்டி அடிபட்டோம். ஆகாஷ் சோப்ராலாம் ஆடினாங்க, பெரிய சைடு ராஜஸ்தானோ ஏதோ அதோட அடிபட்டோம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் 14, 15ல கர்நாடகாவோட அடிபட்டோம் மும்பையில் 14, 15ல. அப்போதான் கருண் நாயர் 100 100 அடிப்பாரு. அதுக்கப்புறம் of course between 19 and 23, 24ல recent பாஸ்ட்ல சுலக்ஷன் குல்கர்னி கோச்சா இருந்தாரு, சாய் கிஷோர் கேப்டன். கொஞ்சம் சர்ச்சையை ஏற்படுத்திட்டு அது நியூஸ், பேட் பண்ணுமா போல் பண்ணுமா, கிரீன் டாப்ல ஒரு கான்ஃபிளிக்டிங் வியூஸ் இருந்தது. சுலக்ஷன் குல்கர்னின்ற ஒரு மும்பை பிளேயரு, அதுல ஒரு அன்பார்ச்சுனேட்டா அந்த they wash the dirty laundry in பப்ளிக்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் குல்கர்னி இல்லை. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி 2 மினிட்ஸ் முன்னாடி சொன்ன மாதிரி பாலாஜி கோச்சிங் எடுத்திருந்தாரு, இந்தியன் பிளேயரு எல்லாம் எடுத்திருந்தாரு. அவரும் அன்சக்சஸ்ஃபுல் தான். Of course it's all work in progress. பக்கத்துல வராங்க, ஒரு ஸ்டம்பிள் ஆயிடுறாங்க, லாஸ்ட் 1 or 2 3 ஹேர்டில்ஸ்ல ஸ்டம்பிள் ஆயிடுறாங்க. ஸோ அது திருப்பி கேல்வனைஸ் பண்ணி டீமை பில்ட் பண்றாங்க. செந்தில்நாதன் வந்து ஃபெலோ கான்டெம்பரரி ஆஃப் அஸ், வருஷக்கணக்காக ஆடிட்டு இருக்கோம், 30-40 வருஷமா ஆடிட்டு இருக்கோம் சென்னையில, தெரியும். ஸோ அவரே பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராமிசிங்காக ஆரம்பிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து கெரியர் கொஞ்சம் ஈவன் அட் 25, 26லேயே he was forced to pack it இன்னன்ற மாதிரி, because he went to Goa 94ல. சுமார் சீசனுக்கு அப்புறம் 95ல என்ஓசி வாங்கிட்டு கோவா போனாரு. 25லயே he packed it in. Senthilnathan Indian under 19 captain, ரொம்ப ப்ராமிசிங் பிளேயர். பட் அந்த நெக்ஸ்ட் லெவல்ல அன்பார்ச்சுனேட்லி அவரால் சோபிக்க முடியல, வேரியஸ் ஃபேக்டர்ஸ். ஸோ அவரால் he went to Goa. அங்கேயும் வந்து ஒரு நியூ ஃபவுண்ட் லோ அடிச்சிட்டார், ஒரு அரை சதம் கூட அடிக்க முடியல. ஸோ எவென்ச்சுவலா கோவாலேருந்தே தே பேக் ஹிம் ஆஃப்னு சொல்லலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் ரிவர்ஸ் ஆயிருக்குது. 30 years, 35 years later Senthilnathan is at the top. வாசுதேவதாஸ்ன்றவர் chairman. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரே கிளப்புக்கு இங்க they all patronise by the same club in Chennai. So they all have a good bonding, ஒரு ரோட் மேப், ஒரு விஷன் இருக்கும், how best to move ஃபார்வர்ட்னு. நிறைய சீனியர் பிளேயர்ஸ் வச்சுட்டு கஷ்டமா இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் யூத் அதை ஹெல்த்தியா மிக்ஸ் பண்ணணும், அதான் அந்த எண்டவர். ஏற்கனவே அபர்ஜித் போயிட்டாரு கேரளாக்கு, இப்போ இந்திரஜித் இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம விமல் குமார், சச்சின் ஒருத்தர் நல்லா ஆடின்னு இருக்காரு, ஷாருக் கான் இருக்காரு, Sai Sudharsan will be available if is not in the swing, Indian டீம்ல சர்க்கியூட்ல இல்லைன்னா இருக்க போறாரு. Washington definitely will be playing, so அவர் இருக்க மாட்டாரு.
ஒன்றும் இல்லை, அதான் தமிழ்நாடு பீகார் நேஷனல் சங்கீதம்
ஸோ நான் சொன்ன அப்புறம் ரஹேஜான் ஒரு லெஃப்ட் ஹேண்டர் நல்லா அட்ராக்டிவ் ஆடின்னு இருக்காரு, நிறைய ரன் அடிக்கிறாரு இங்க. So is up and coming.
Bihar national service
So lot of talents are there. அந்த டேலண்ட்ஸை நரிஷ் பண்ணி அழகான சமயத்துல எலிவேட் பண்ணி விடணுன்ற எண்டவர்ல They would have spoken to Vijay Shankar.
ஸ்டேட்டோட
அவரே ஒரு இன்டிஃபரண்ட் ஐபிஎல் சீசனு. ஸோ அவர் பார்த்திருப்பாரு, நம்ம கன்சிஸ்டன்டா நெக்ஸ்ட் லெவல் போகணும், ஐபிஎல் கான்ட்ராக்ட் கிடைக்கணும்னா ரஞ்சி ரெகுலரா ஆடினே இருக்கணும். ஸோ நான் இங்க உட்காந்து இருந்து டீம்லயே இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. நம்ம மினி ஆக்ஷன் வருது, 200-300 அச்சார் வச்சுக்கோங்க அக்டோபர் நவம்பர்ல மினி ஆக்ஷன்ல சான்ஸ் கிடைக்கும் இல்லையா?
சார் அப்படி பார்க்கும்போது லாஸ்ட் சீசனே ரஞ்சில வந்துட்டு விஜய்சங்கர் வந்து கிட்டத்தட்ட 476 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜா பார்த்தா 52.88 வச்சிருக்காரு. பிளஸ் வந்து ஒயிட் எல்லாம் வந்துட்டு சண்டிகர் கூடயும் சத்தீஸ்கர் கூடயும் 2 செஞ்சுரி அடிச்சிருக்காரு.
ஆமா ஆமா, அதான் நான் சொன்னேன்ல, 200 வச்சிருக்காரு. எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் வச்சுக்கணும்ன்றது வந்து அந்த செலெக்ஷன் கமிட்டி சேர்மனும் அந்த கேப்டனும் தான். எப்படி இப்போ சுப்மன் கில்லும் கௌதம் கம்பீரும் உக்காந்துன்னு ரோட் மேப் போட்டு எப்படி how best we want to play, how to move forward, அகர்கரோட கன்ஜங்ஷனோட அந்த 3 மேன் கமிட்டி டிசைட் பண்ணதெல்லாம் நம்ம பேசுறோம் இல்லையா? அதே மாதிரி இது லெசர் ஸ்கேல்ல ஒரு லோயர் லெவல்ல ரஞ்சி டிராபி லெவல்ல அந்தந்த ஸ்டேட் அசோசியேஷன்ல சேர்மனோ செலக்டர்ஸோ கேப்டனோ லீடிங் பிளேயர்ஸோ சாய் கிஷோரோ எல்லாத்தையும் கன்சல்ட் பண்ணிட்டு எனக்கு எப்படி எவ்வளோ யங்ஸ்டர்ஸ் அகாமடேட் பண்ண முடியும், அந்த யங்ஸ்டர் எந்த மாதிரி ப்ராமிசிங்கா இருக்காரு, யங்ஸ்டரை நீங்க எடுத்தோம் கவுத்தோம்னு ட்ராப் பண்ண முடியாது. You want give them long rope, potential identify பண்ணிட்டீங்கன்னா you must give them அந்த இம்ப்ளிசிட் ட்ரஸ்ட்டும் கொடுக்கணும், ரோப் கொடுத்துட்டு அவங்க ஃபிளரிஷ் பண்ணி பிளாசம் பண்றதுக்கு டைம் கொடுக்கணும். ஸோ அது அந்த எண்டவர்ல நீங்க நான் சொன்ன மாதிரி இப்போ விமல் குமார்னு ஒருத்தர் நல்லா ஆடிட்டு இருக்காரு, ஏற்கனவே ஆட்டாரு. சச்சின் ஆட்டி இன்ஜுரிக்கு அப்புறம் திருப்பி நல்லா ஆடி அடிச்சுன்னு வந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி ஷாருக் கான் இருக்காரு, சாய் சுதர்ஷன் இருக்காரு, ரஹேஜான்னு ஒரு பேர் சொன்னேன், அதுக்கப்புறம் இந்தர்ஜீத் இருக்காரு. ஸோ ஒரு 6, 7, 8 ஸ்லாட் தான் இருக்கும் ரிசர்வ் பிளேயர்ஸ் எல்லாம் சேர்த்து. ஸோ அந்த கான்டெக்ட்ல நீங்க பார்க்கணும். இந்தர்ஜீத் மைட் பீன் ப்ராபப்ளி ப்ரிஃபர்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இமீடியட் பாஸ்ட்ல அவர் இந்தியா ஏல ஆடிட்டு ஆஸ்திரேலியா எல்லாம் கூட போயிட்டு அங்க சோபிக்கல அன்பார்ச்சுனேட்லி. ஸோ அவரு probably between the two of them management might have reckoned Inderjeet is a better proposition to mentor and groom, ஒரு சீனியர் ஃபாதர் ஃபிகர் மாதிரி இருக்கிறது பெட்டர்னு சொல்லிட்டு they might have opted in. I think I am guessing here, that is what it is. Yeah.
Okay sir. இப்போ இது என்னன்னா, இது தொடர்ச்சியா ரெண்டாவது வருஷம் இந்த மாதிரி ஒன்று நடக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தா அபரஜித் வந்துட்டு விலகிட்டு அப்படியே கேரளால வந்து என்ஓசி வாங்கிட்டு கேரளால சேர்றாரு. இப்ப பார்த்தா இவரு இது தொடர்ச்சியா வரும்போது இதுக்கு பின் ஒரு அரசியல் மாதிரி இருக்குமோன்னு தோணுது.
இல்ல அது ஒரு செலக்டர்ஸ் இல்ல செலக்டர்ஸ் ஒரு தேங்க்லெஸ் காலுங்க. இந்த மாதிரி ஸ்டேட்ல வந்து எவ்வளோ பிளேயர்ஸ் இருக்காங்க. அன்பார்ச்சுனேட்லி தமிழ்நாடுல ஒரு ஸ்டேட் டீம் தான் நம்மளால ஃபிகர் அவுட் பண்ண முடியுது. இது எப்பவுமே ஒரு சப்ரஸ்ட், அப்ரஸ்ட், ரிஜெக்டட், டிஜெக்டட் லாட்னு வருஷக்கணக்கா ஜோக் அடிச்சுன்னு இருப்பாங்க பழைய காலத்து பிளேயர்ஸ்லாம். ஸோ அதுல இருப்பாங்க நிறைய பேர். அன்பார்ச்சுனேட்லி பாத்தீங்கன்னா குஜராத்னு ஆடுறான், பாத்தீங்கன்னா பரோடான்னு ஆடுறான், சௌராஷ்டிரான்னு ஆடுறான், எல்லாம் ஒரே ஸ்டேட் தான். ஆனா 3 ரஞ்சி, மகாராஷ்டிரா மும்பைன்னு ஆடுறாங்க, ஒரே ஸ்டேட்டு ரஞ்சி ஆந்திரான்னு ஆடுறான், ஹைதராபாத்னு ஆடுறான். ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு இவ்வளோ பெரிய ஸ்டேட், இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இத்தனை டர்ஃப் பிச்சர்ஸ். இன்னைக்கு புச்சி பாபுல அலமோதின்னு இருக்கு. 30 state association want to come and participate. ஏன்னா அங்கெல்லாம் மழை, இங்க ஒரு நல்ல கொதிக்கிற வெயில்ல they want to practice and participate and prepare for Ranji டிராபில ஒரு 25-30 association are keen to participate. 10-15 பேர் தான் நம்ம இன்வைட் பண்ணி இங்க கண்டக்ட் பண்ணி something like that.
16 பேர்.
So what I'm saying is, இங்க ஒரு இன்ஃப்ரா இருக்குது, டர்ஃப் பிச்சஸ் இருக்குது, தண்ணி கஷ்டம் அது இதுன்னு இருந்தாலும் வெல்வெட்டியா இருக்குது, பில்லியர்ட்ஸ் போர்டு மாதிரி அவுட்ஃபீல்டு இருக்குது, நிறைய பிரைவேட் கம்பெனிஸ் இன்ஜெக்ட் பண்றாங்க, players are looked after very very well, நல்ல ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, TNCA one of the well run academies இருக்குது, வெல் அட்மினிஸ்டர்டு, பிளேயர்ஸ் வெல்ஃபேர் எல்லாம் இருக்கு.
14.
பட் இதெல்லாம் அப்பாற்பட்டு ரஞ்சியா வின் பண்ணலேன்ற அந்த பழைய காலத்து ஆளுங்களுக்கு எல்லாம் அந்த 87 88 ட்ரையம்ப் எல்லாம் பார்த்தவங்களுக்கு, நான்லாம் I was witness to that. போனா காலேஜ் ஜஸ்ட் செகண்ட் இயர் காலேஜ்ல இருக்குச்சு. So we tend to think ஏன் அந்த ஹால்சியான் டேஸை ரிக்ரியேட் பண்ண முடியலையே, ஏன் தமிழ்நாடால வர முடியல, வின் பண்ண முடியல, வேரியஸ் ரீசன்ஸ் இருக்குது. டக்குன்னு ஒரு ஷோல ஒரு 15 மினிட்ஸ்ல அது சொல்லிட்டு முடியாது. ஸோ அந்த எண்டவர்ல அந்த பர்சியூட்ல நான் சொன்ன மாதிரி ஒரு new regime, new coach, so they would have sat tight and okay, they would have taken one or two hard calls. Vijay சங்கருக்கும் time might have been running out. கேட்டிருப்பாரு, இந்த மாதிரி நடக்கிறது உக்காத்தி வைக்கிறாங்க, புச்சி பாபுலேயே உக்காத்தி வைக்கிறாங்கன்னா அப்புறம் ரஞ்சி எங்க ஆட போறாரு, ஆட போறது கஷ்டம். இப்போ நீ என்ஓசி வாங்கலைன்னா சீசன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ஓசி வாங்கிலாம் போக முடியாது. So there'll be some cut off date regulation இருக்கும். So it will be the apt time for ஹிம்னு நினச்சிட்டு அவருக்கும் doors are open for Tripura, Assam, ஜென்ரலாக நார்த் ஈஸ்ட் தான் நம்ம பசங்க நிறைய 20-25 இயர்ஸாக நானும் பார்க்குறேன், நிறைய பேர் இங்கேருந்து அங்கே போயிருக்காங்க. ஸோ அந்த டோர்ஸ் are open, அங்கே போயிட்டு மென்டர் பண்ணிட்டு ஷெப்பர்ட் பண்ணிட்டு சீனியர் பிளேயரா like Hanuma Vihari can play a dual role, he'll be welcome.
ஆமா sir, இதை கேட்கணும்னு நினைச்சேன். இப்ப ஹனுமன் விகாரி வந்து பாத்தீங்கன்னா, ஹனுமா விகாரி வந்துட்டு ஆஸ்திரேலியா மேட்ச்ல இந்தியாவுக்கு எவ்வளவு சூப்பரா வந்து டிஃபென்சிவ் மோட்ல நம்மள காப்பாத்தி கொடுத்துருப்பாரு. இப்படி எல்லாம் இருக்கும்போது அவருக்கு அசோசியேஷன்ல, ஹைதராபாத் அசோசியேஷன்ல ஒரு பிரச்சனை வருது. ஆஃப்டர் that பார்த்தா இப்போ இந்த கால் எடுத்திருக்காரு, திரிபுராக்கு போறதா அவரும் சொல்லியிருக்காரு.
ஆமா கரெக்ட். ஆமா அவரும் வந்து இன்டர்நேஷனல் கேலிபர் இருக்குது, டெஸ்ட் மேட்ச் 100 வெஸ்ட் இண்டீஸோட அடிச்சிருக்காரு. நீங்க சொன்ன மாதிரி சிட்னி கேம்ல அஸ்வினோட அட்டகாசமா கோவிட் டைம்ல லேட் 20 ஏர்லி 21ல ஆடி இருக்காரு. பெடிகிரி இருக்கு, இங்கிலாந்துல போய் ஆடி இருக்காரு. அவரும் ஆர்டர்ல ஜாசில் பண்ணி அது இதையும் மாத்தி மாத்தி டீம் பிளேயர்ன்ற மாதிரி இருந்தாரு. அவருக்கு அன்பார்ச்சுனேட்லி நீங்க சொன்ன மாதிரி ஒரு இரிட்டபிலிட்டி இருந்தது அசோசியேஷன்ல. ஒரு அவரையும் பர்சுவேட் பண்ணி அவர் முன்னே போகணும்னு நினைச்சவரை நிக்க வச்சுட்டு இப்பதான் eventually he's taken that call. So I mean ஒரு பிளேயரை கேட்டீங்கன்னா எந்த பிளேயருமே தன்னை செலக்ட் பண்ணினே தான் இருக்க போறான் இல்லையா? அதுக்கு தான் ஒரு செலெக்ஷன் கமிட்டின்னு இருக்குது, அவுட் சைடர்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது, கேப்டனோட வியூ, சேர்மனோட வியூ. ஸோ இதெல்லாம் எடுத்துட்டு ஒரு கலெக்டிவ் விஸ்டம்ல தான் எடுக்கிறாங்க. அந்த ப்ராசஸ்ல ரிலேட்டிவ்லி இந்த கத்தி யார் மேல விழுன்னா ஓல்டர் பிளேயர் மேல தான் விழும். அவங்களுக்கு நிறைய ரோப் இருக்காது to climb and climb back. Younger player வந்து இப்பதான் கத்துன்னு இருக்கான், ஹையர் சீலிங் இருக்குதுனால அவன் நிறைய க்ரோ ஆகலாம், பொட்டென்ஷியலை ஜட்ஜ் பண்ணிட்டு. இப்போ நீங்க ஒரு சச்சினோ திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி இந்த பேர் ரஹேஜாவோ, விமல் குமாரோ, ஷாருக் கான், சாய் சுதர்ஷன் அஃப்கோர்ஸ் எஸ்டாப்ளிஷ்டு. ஸோ ஒரு அஞ்சாறு பேர், இந்தர்ஜீத் அவரும் நிறைய tons and tons of domestic runs வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஜெகதீசன் எப்படி மறக்க முடியும், இப்பதான் ரீசெண்டா ஓவல் கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வந்திருக்காரு. டீம்ல ஒரு மெம்பரா இருந்திருக்காரு. ஸோ இந்த கான்டெக்ட்ல நீங்க என்டையரிட்டியில நீங்க பார்க்கணும். ஓகே, அன்பார்ச்சுனேட்டா தான் இருக்கும். ஏன்னா விஜய் சங்கர் ஒரு டொமஸ்டிக் ஜெயண்ட் தான், ரியல் ஹார்ட் ட்ரையரு. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே நல்ல ஒரு அவுட் கிரிக்கெட்ல நல்ல fielder, Tamil Nadu captain, limited overs, 2020 எல்லாம் கப்பெல்லாம் வின் பண்ணி கொடுத்த இந்தியாலாம் ஆடி இருக்காரு. பட் என்ன இப்ப இருக்கிற அந்த ஃபோர்ஸ் ஆஃப் காம்படிஷன்ல probably he might have been the victim. நான் நினைக்கிறேன் இந்த நியூ ரெஜிம், இந்த செந்தில்நாதன், I think இந்த செலக்டர்ஸ் எல்லாம் all might have taken a collective call நினைக்கிறேன். ஓகே, இதுதான் நான் I want to invest, இந்த டைரக்ஷன்ல நான் போறேன். ஓகே, என்ன வெளியில இருந்து இன்டர்ஃபியர் பண்ணாதீங்க, this is the road map, எனக்கு ஒரு ஃப்ரீ ரெயின் கொடுங்க அப்படின்னு கேட்டிருப்பாரு. அந்த எண்டவர்ல அந்த காட்டே பிளான்ச் அப்படின்றான், அந்த டிஸ்கிரிஷனரி பவர்ஸ், அந்த விஷன் இருக்குது இல்லையா, அந்த எண்டவர்.
அவருடைய அந்த இன்டர்வியூல அவர் சொல்றது என்னன்னா சார், டிஎன்சிஏ அபிஷியல்ஸ் வந்து நான் மதிக்கிறேன், பட் ஆனா வந்து எனக்கு ஒரு செலக்டர்ஸ் கிட்டயோ இல்ல கோச்சா அவங்கள்ட்டயோ வந்துட்டு ஒரு லேக் ஆஃப் கிளாரிட்டி இல்ல, அந்த செக்யூரிட்டி இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
அதை பாருங்க, நான் அதெல்லாம் நான் படிக்கவே இல்லை, நானே கெஸ் பண்ணி சொல்றேன் பாருங்க. என்ன, so we are following the game, we can tell. ஏன்னா we are all gone through the grind. So I mean this is what it is. Because இதெல்லாம் வந்து சம் திங்ஸ் எல்லாம் வெரி அப்டிராக்ட், வந்து நீங்க வந்து அன்ஸ்போக்கன் வேர்டு தான் இதெல்லாம் கம்யூனிகேஷனு. ஸோ இந்த வந்து they would have sussed it. Vijay Shankar வந்து இதை கண்டு he would have figured it out. ஏதாவது நம்மள புச்சி பாபுலேயே ஆட வைக்கல அப்படின்னா time is also running out, it's a signal for him. அவரும் ஷார்ப்பா அந்த சிக்னலை பிக்கப் பண்ணிட்டு அட்லீஸ்ட் அவர் ரஞ்சி டிராஃபி கேம்பெயின் அவர் திரிபுராவுக்கு போகிறார். At least is fortunate that the doors are open for him at Tripura. So he is going to probably இந்த ஆங்கர் இங்கர் எது இருந்தாலும், பிட்டர்னஸ் எது இருந்தாலும் ரன்ஸா கன்வெர்ட் பண்ணி 300-400 அடிச்சுட்டு திரிபுராவையும் ஹெல்ப் பண்ணிட்டு அந்த அசோசியேஷன் welcome பண்ணிட்டு ப்ராப்ளி திரிபுரா நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போறதுக்கு அவரும் விஹாரி எல்லாம் எண்டவர் பண்ணாங்கன்னா so that will be good for him. அதை பாசிட்டிவா சேர்ன் அவுட் பண்ணும் அவருக்கு. ஸோ அந்த கான்டெக்ட்ல he has to plunge and put in all the efforts நான் நினைக்கிறேன். பட் யா 34ல கொஞ்சம் ப்ராபப்ளி ஒரு சாம்பியன்ஷிப் ஆஸ்பிரேஷனல் சைடுக்கும் திரிபுராக்கும் அதான் வித்தியாசம். இப்போ தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா, இந்த மாதிரி விதர்பா, மத்திய பிரதேஷ், பம்பை இவங்கெல்லாம் இருக்கான் பாருங்க, மும்பை கிம்பை டெல்லி எல்லாம் ஒரு 7-8 சைடு. இவெல்லாம் வந்து ரஞ்சி வின் பண்ணுன்ற எண்டவர்ல தான் ஆரம்பிச்சு புச்சி பாபுல இருந்தே ஆரம்பிச்சிருவான் அந்த எண்டவரை. ஸோ மற்ற சைட்ஸ் லெசர் லைட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 1 or 2 players, நான் எப்படி சொன்னேன், செந்தில்நாதன் முன்னாடி கோவாக்கு போனாரு. ஸோ முன்னாடி நம்ம பிளேயர்ஸ் எனக்கு தெரியும் அசாமுக்கும் திரிபுராவுக்கும் போவாங்க, கேரளாக்கு போய் ஆடின பிளேயர்ஸும் எனக்கு நிறைய தெரியும். ஸோ இதெல்லாம் தான் லெசர் லைட். கருண் நாயர் போனாரு, அப்சல்யூட்லி ரைட்.
கருண் நாயரே கர்நாடகால இருந்து எடுக்கும்போது புதுச்சேரி, விதர்பா.
இப்ப கேரளாவை lesser lightness, correct, absolutely. Kerala lesser lightness சொல்ல முடியாது, அவன் சூப்பர் ஆடின்னு இருக்கான். பட் என்னன்னா நான் சொல்றதெல்லாம் 20-25 இயர்ஸ் ago, இப்போ எல்லாம் மாறின்னு இருக்குது. ஏன்னா ஐபிஎல் காசு வருது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் இம்ப்ரூவ் ஆகுது, எல்லாருக்கும் அந்த எக்ஸ்போஷர் இருக்குது. So players are mushrooming from nook and corner of all parts of India. So அந்த கான்டெக்ட்ல ஒரு லெசர் சைடு வந்து 34 இயர் ஓல்ட கூட எடுத்து அகாமடேட் பண்ணிட்டு மென்டரிங், கேப்டன்சி அது இதுன்னு சொல்லிட்டு வைஸ் கேப்டன் கொடுத்துட்டு அந்த க்ரோத் டெவலப்மெண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நாளைக்கு ஃபியூச்சர்ல 5 இயர்ஸ் லேட்டர் இப்போ திரிபுராவே ஒரு ஃபோர்ஸ் ஆயிடுச்சுன்னா அவன் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேயர்ஸ் எல்லாம் எடுப்பானான்னு சந்தேகம் ஆயிடும். அதான் விஷயம். இப்போ தமிழ்நாடு மாதிரி ஒரு ஆஸ்பிரேஷனல் சைடுக்கு ஒரு X amount of senior players தான் வச்சுக்க முடியும். நிறைய எண்ட்லெஸ்ஸா வச்சுன்னு இருக்க முடியாது இல்லையா? ஸோ அந்த கான்டெக்ட்ல they want to groom and nourish, particularly debacle மேல டிபாக்கிள் வின் பண்ணலையேன்ற அந்த இதுல வந்து ஓகே நம்ம எதாவது பண்ணும், ஃப்ரெஷ் ஐடியாஸ் இன்ஜெக்ட் பண்ணும், ஃப்ரெஷ் கமிட்டி, ஃப்ரெஷ் கோச் எல்லாம் வந்ததுனால so they taken that call. அதான்.
ஓகே சார், எனக்கு ஒரு கடைசியாக ஒரு கேள்வி கேட்கணும்னு அதுதான் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டிஎன்சி வந்து ரொம்ப பெரிய ஒரு அசோசியேஷன், கிட்டத்தட்ட ஒரு பெரிய போர்டு. பட் ஆனா விதர்பா அப்படிங்கிறது பார்த்தா ஒரு நாக்பூர் ரீஜன் ஏரியா தான். பட் அவங்க ரஞ்சில வந்து டிஎன்சியை விட அதிகமா, அதாவது தமிழ்நாடை விட அதிகமாகவே சோபிச்சிருக்காங்களே சார், அதுக்கு என்ன ரீசன்?
ஸோ நாக்பூரும் பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கா விதர்பா நீங்க சொன்ன மாதிரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மகாராஷ்டிரா ஒரு பெரிய ஹியூஜ் ஸ்டேட். மகாராஷ்டிரால மகாராஷ்டிரான்னு ஆடுறான், அதர் டிஸ்ட்ரிக்ஸ்லாம் ஆடுறான். நாக்பூர் மாத்திரம் விதர்பான்னு ஆடுறான். பழைய காலத்துல இருந்து அப்படி ஆடிட்டு இருக்கான். மும்பை மும்பைன்னு ஆடுறான். ஸோ ஒரு ஸ்டேட்ல 3 ரஞ்சி டிராஃபி சைட்ஸ், அவ்வளோ அபண்டன்ட் டேலண்ட்ஸ். அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா அங்க விதர்பா நாக்பூர்ல ஜாம்தா அது இதுன்னு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் பிரமாதமா இருக்குது. அவனும் வந்து ப்ராப்ளி 10-15 இயர்ஸா அப் அண்ட் கமிங் பிளேயர்ஸ், ஆகாஷ் சோப்ரால இருந்து மற்ற ஊர் பிளேயர்ஸ் எல்லாம் வந்து பாரோ பண்ணி மென்டர் பண்ணி க்ரூம் பண்ணி they would raise the standard. பசங்களுக்கும் of course at the end of the day அந்த சென்ஸ் ஆஃப் டெஸ்பரேஷன் இருக்கணும். இந்த ஒரு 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 கிரிட்டிக்கல் ஃபேஸ் ஆஃப் their கரியர்ஸ்ல வந்து 18 to 23 அந்த 24 தான் ரொம்ப கிரிட்டிக்கல். அந்த சமயத்துல வந்து அட்வென்ட் ஆஃப் T20, இந்த மாதிரி ரேம்ப் ஷாட் ஆடுறது, கியூட் ஷாட் ஆடுறது, அதெல்லாம் ஆடுறது, போலர்ஸ்க்கு அந்த பேஸ் இருக்கணும், நிறைய ட்ரை பண்றது, வேரியேஷன். இந்த எண்டவர்ல என்ன ஆகுதுன்னா கன்ஃபியூஸ் ஆகி மைண்ட் மடில் ஆயிடுது, ஒரு கன்சிஸ்டன்சி இல்லை. So they have to define themselves clearly. நான் நினைக்கிறேன் நம்ம பசங்க எக்ஸ்ட்ராடினரி பொட்டென்ஷியல் இருந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தா கூட probably they are probably not quite able to adapt or probably learn quickly, or they probably lack the express pace to bowl in North Indian கண்டிஷன்ஸ்ல. அந்த மாதிரி சமயத்துல உங்களுக்கு கிரீன் கிராசி சீமர்ல கிடைக்குது சான்ஸ்னா உங்களுக்கு அந்த சீம் அட்டாக்கும் போட்டென்ட்டா இருக்கணும். ஸோ அந்த கான்டெக்ட்ல probably they have a tiny எட்ஜ்ன்னு நினைக்கிறேன். That is my humble little assessment. Yeah.
Okay sir, இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you Santhosh.